ஸ்ரீமதே ராமானுஜாய நமः. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே ஸ்ரீமன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே ஸ்ரீவத்சங்காரிய மகாதேசிகாய நமः. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நமோஸ்து தே வியாச விஷால புத்தே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர येन त्वया भारततैलपूर्णः प्रज्वालितो ज्ञानमयः प्रदीपः. व्यासं वसिष्ठनप्तारं शक्तेः पौत्रमकल्मषं पराशरात्मजं वन्दे शुकतातं तपोनिधिं. व्यासाय विष्णुरूपाय व्यासरूपाय विष्णवे नमो वै ब्रह्मनिधये वासिष्ठाय नमो नमः. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्ग्रये. कृष्णं नारायणं वन्दे कृष्णं वन्दे व्रजप्रियं कृष्णं द्वैपायनं वन्दे कृष्णं वन्दे பிருதாசுதம். பாரதத்தில் ஆதி பர்வம், அதில் அனுக்கிரமணிகா பர்வத்தை நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதில் வியாசர் இந்த மொத்த சிருஷ்டி காரியங்கள், வேதம், தர்மசாஸ்திரங்கள், இது போன்ற விஷயங்கள் அத்தனையுமே தன்னுடைய ஞான திருஷ்டியின் மூலியமாக பார்த்தார் அப்படின்றத நாம் அனுபவிச்சோம். அதன் பின்பு மகரிஷி வியாசர் பார்த்த இந்த அத்தனை விஷயங்களும் இந்த பாரதம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த இதிகாசத்துல அடங்கி இருக்கக்கூடிய விஷயங்கள். வேதவியாசர் இந்த பாரதத்தை நமக்கு எப்படி கொடுத்திருக்காருனாக்க, அப்ரிட்ஜ்டு வெர்ஷனாகவும் கொடுத்திருக்கார், அதே நேரத்துல டீட்டெயில்டு வெர்ஷனாகவும் கொடுத்திருக்கார். யார் யாருக்கு எப்படி எப்படி பருகணும்னு இருக்கோ இந்த அமிர்தம், அப்படியே இவ பருகட்டும் அப்படின்ற எண்ணம் மகரிஷி வேதவியாசருக்கு. அதனாலதான் இந்த பாரதத்தை சுருக்க படிக்கணும்னு சொல்றவாளுக்கும் இந்த பாரதமானது செட் ஆகும். டீட்டெயில்டா படிக்கணும்னு சொல்றவாளுக்கும் இந்த பாரதமானது அவளுக்கு தேவையான கதைகளை கொண்டு போய் சேர்க்கும். அப்ப இவரே சொல்றார் என்னன்னா, ஒரு சில பேர் வந்து பாரதத்துல முதல் ஸ்லோகம் நாராயணம் நமஸ்கிருதி நரம் சைவ நரோத்தமம் தேவியும் சரஸ்வதியும் வியாசம் ததோஜயம் உதீரயேத்து என்று சொல்லக்கூடிய அந்த முதல் ஸ்லோகம் அதுல இருந்து ஆரம்பிச்சு படிக்க ஆரம்பிப்பா. இன்னும் சில பேர் கேச்சு தாஸ்தீகாதி ததாபரே ஆஸ்திகரனுடைய கதையிலிருந்து படிக்க ஆரம்பிப்பா. இன்னும் சில பேர் உபரிச்சர கதையிலிருந்து படிக்க ஆரம்பிப்பா.
இன்னும் சில பிராமணர்கள் மொத்தமாகவே இந்த பாரதத்தை வாசிப்பா. ஸோ யார் யாருக்கு எப்படி எப்படி வேணுமோ அந்த மாதிரி அனுபவத்தை அவ அனுபவிக்கட்டும் அப்படின்ற எண்ணத்துல மகரிஷி வேதவியாசர் இந்த பாரதத்தை இயற்றியிருக்கார் அப்படின்னு. இப்போ விருந்தாவனம் அப்படின்னு சொன்னாக்க பெரிய இடம் அது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த திருவாய்ப்பாடி, மதுரா, ஜென்மஸ்தான் இதெல்லாம் மட்டும் ஒரு சில இடங்கள் மட்டும் குறிப்பிட்டு நம்ம சேவிச்சுட்டு வரோம். அந்த பிருந்தாவனத்தை பத்தி சொல்லும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரியவர்கள் என்ன சொல்லுவா தெரியுமா? ஒரு நாள்ல விருந்தாவனத்தை அனுபவிக்கணும்னு ஒருத்தன் வந்தான்னா அவனுக்கு அந்த ஒரு நாள் அனுபவத்துக்கு என்ன வேணுமோ அதுவும் இந்த விருந்தாவனம் அந்த அனுபவத்தை கொடுக்கும். ஒரு வாரம் தங்கி அனுபவிக்கணும்னு ஒருத்தன் ஆசைப்பட்டானாக்க அவனுக்கு ஏற்றாற் போல் விருந்தாவனம் அந்த அனுபவத்தை கொடுக்கும். இதே ஓராண்டு காலம் இருந்து அந்த விருந்தாவனத்தை அனுபவிக்கணும் பிரார்த்தனை பண்ணான்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு அனுபவத்தை அங்க இருக்கிற கிருஷ்ண பரமாத்மா அனுகிரகிக்கிறார். இல்ல இல்ல ஆயுசுக்கும் நான் விருந்தாவனத்திலே இருந்து பகவான் அனுபவிக்கணும்னா அவன் ஆயுட்காலம் முடியற பரியந்தம் வரைக்கும் என்னென்ன அவனுக்கு அனுபவங்கள் வேணுமோ அத்தனையும் பாங்கே பிஹாரியா இருக்கக்கூடிய கண்ண பரமாத்மா கொடுக்கிறார் அப்படின்னு. அதே மாதிரி பாரதமும் யார் யாருக்கு எப்படி எப்படி வேணுமோ அந்த அனுபவத்தை மகரிஷி வேதவியாசர் பாரதத்தின் மூலியமாக கொடுக்கிறார். சத்தியவதியினுடைய பிள்ளை வேதவியாசர், அவர் தபசுகள் எல்லாம் செய்து வேதங்களை முதல் கட்டத்துல நான்காக பிரித்தார். ரிக்யஜுசாம அதர்வண வேதம்னு பிரிச்சார் மகரிஷி வேதவியாசர். அவருக்கு இயல் பெயர் கிருஷ்ண துவைபாயனர்னு. அவர் வேதங்களை நான்காக பிரித்தபடியால் தான் அவருக்கு வேதவியாசர் அப்படின்ற பெயர் வர்றது. வியாச மகரிஷி பிரம்ம ரிஷியாய் திகழக்கூடியவர். பராசரர் மகரிஷியினுடைய பிள்ளை. பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம்னு சொல்றோம் இல்லையோ, பராசராத்மஜம் அப்படின்னாக்கா பராசரனுடைய பிள்ளையாய் இருக்கக்கூடியவர் வேதவியாசர். அப்படிப்பட்ட வேதவியாசர் மகரிஷி இந்த பாரதத்தை எழுதி முடித்து விட்டுட்டு இதை எப்படி சிஷ்யர்களுக்கு பிரச்சாரம் பண்றது, கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கார். அந்த சமயத்துல தத்ராஜகாம பகவான் பிரம்மா லோககுரு ஸ்வயம் பிரீத்தியர்த்தம் தஸ்ய சைவர்ஷேர் லோகானாம் ஹிதகாம்யயா. அந்த சமயத்துல நான்முகன் பிரம்மா அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தார். நான்முகன் பிரம்மாவிற்கு ஹிரண்ய கர்ப்ப அப்படின்னு பெயர் உண்டு. வந்துட்டும் அந்த இடத்துல திடீர்னு இத்தனை முனிவர்கள் சூழ்ந்திருக்க, வியாசரும் அந்த இடத்துல அமர்ந்திருக்கிற வேளையில திடீர்னு நான்முகன் வந்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் அவாவாளுடைய ஆசனத்திலிருந்து எழுந்துண்டா. எழுந்து நான்முகன் பிரம்மாவுக்கு பண்ண வேண்டிய அதிதி உபச்சாரங்கள், அர்க்யம் சமர்ப்பிக்கிறது போன்ற விஷயங்களை எல்லாம் பண்ணினார்கள். பொதுவாக இது ஒரு வழக்கம் என்னன்னா, வீட்டுக்கு யாராவது பெரியவர் வந்தாருனாக்க எழுந்திருந்து நிற்கணும். ஏன் அப்படின்னு கேட்டாக்க, யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு வரார் அப்படின்றச்சே நம்ம உடம்புல இருக்கிற பிராணவாயு தானே மேலே எழும்பிட்டு வந்துடும். அதோடு சேர்த்து நம்மளும் எழுந்து நின்றுட்டோம்னாக்க அந்த பிராணவாயு இருக்க வேண்டிய இடத்துல இருந்துரும். இல்லை இல்லை பிராணவாயு மாட்டுக்கு எழுந்து மேலே வரட்டும், நான் மாட்டுக்கு உட்காண்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாக்க மேலே வரைக்கும் வந்த பிராணவாயு அப்புறம் வாயை திறந்தா வாயிலேருந்து வெளில வந்துடும். அது விபரீதமாக போயிடும். வாயிலேருந்து வெளில வந்துடுத்துன்னா என்ன ஆகும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஆமாம், இது பிராணவாயு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனாலவும் ஒரு ரீசன் பெரியவாளை பார்த்தா எழுந்து நிற்கணும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு ரீசன் அவ வயசுக்கும் அவளுடைய அந்த அனுபவம், இதே விஷயம் தெரிஞ்சவாளா இருந்தா அப்படின்னாக்க அவளுடைய அந்த ஞானத்துக்கும் நம்ம தலை வணங்கணும். அதுக்காக யாரா பெரியவர் வந்தா எழுந்து நிற்கணும்னு சொல்லியிருக்கு. ரெண்டாவது காரணம், நீ எழுந்திருக்கலனாலும் உன்னுடைய உடம்புல இருக்கிற பிராணவாயுவானது மேலே வந்துடும். அதனால அந்த மேலே வர்றச்சு நம்மளும் எழுந்து நின்னோம்னா யதாஸ்தானத்துல எங்க இருக்கணுமோ இருந்துடும். இல்லைன்னா என்ன நடக்கும்ன்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க. இது பெரிய விபரீதத்தையே ஏற்படுத்திடும். அடிக்கடி நம்ம இப்படி பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். யார் வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது, நான் எழுந்து நிற்க மாட்டேன் அப்படின்ற ஒரு இது பெரியவா அப்படின்றது பொதுவாக சொல்றது. ஆனால் இதே நம்மளை விட வயசுல சின்னவாளா இருந்தாலும் சம்பிரதாய ஞானம் இருக்கிறவாளா இருந்தால் யாராக இருப்பினும் அவ வந்தானாக்க இடத்த விட்டு ஒரு நிமிஷம் எழுந்து அவளுக்கு செய்ய வேண்டிய உபச்சாரங்கள்லாம் பண்ணிவிட்டு உட்கார்றது தான் நமக்கு நல்லது. அதனால நான்முகன் பிரம்மா தோன்ற இவ அத்தனை பேரும் அவருக்கு பண்ண வேண்டிய அர்க்யம் அதிதி உபச்சாரங்கள் அத்தனையும் பண்ணி வேதவியாச மகரிஷி அவரை அவருடைய ஆசனத்துல அமரச் செய்து பிரம்மாவை பிரதட்சணம் பண்றார். பிரதட்சணம் பண்ணி நான்முகன் பிரம்மாவனுடைய பாதத்துல விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறார். அனுஜ்ஞாதோத கிருஷ்ணஸ்து பிரம்மணா பரமேஷ்டினா நிஷசாதாசனாபியாசே பிரியமான சுச்சிஸ்மிதः.
பரமேஷ்டியினுடைய ஆக்ஞையின் பேரில் நான்முகன் பிரம்மா அவருக்குன்னு கொடுக்கப்பட்ட ஆசனத்துல சந்தோஷத்தோட புன்முறுவலோட அமர்ந்துட்டு இருக்கார். அந்த சமயம் உவாச்ச ச மகாதேஜா பிரம்மாணம் பரமேஷ்டினம் கிருதம் மயேதம் பகவான் காவியம் பரம பூஜிதம். நான்முகன் பிரம்மாவை பார்த்து வியாச மகரிஷி விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரியாக ஒரு நூல் அடியேன் எழுதியிருக்கேன். அந்த நூல்ல இதிகாச புராணானாம் உன்மேஷம் நிர்மிதம் செய்யத்து பூதம் பவ்யம் பவிஷ்யம் ச த்ரிவிதம் கால சம்யுதம். அதே மாதிரி புராணங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இதுல இருக்கு, வேதத்தில் சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இதுல இருக்கு அப்படின்னு எல்லாமே இதுல இருக்கு சுவாமின்னு சொல்றாராம். இதுல வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாக்க, ஜரா மிருத்யு பயவியாதி பாவாபாவ வினிச்சய விவிதஸ்ய ச தர்மஸ்ய யாஸ்ரமாணாம் ச லக்ஷணம். ஜரா மிருத்யு பய வியாதி பாவ அபாவ வினிச்சய, அதாவது மூப்பு, மரணம், பயம், வியாதி, இருப்பு, இல்லாமை, இந்த மாதிரியான வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றியும் இதுல எழுதியிருக்கேன். அதே மாதிரி இதுல வேற என்ன இருக்கு அப்படின்னா, சாதுர்வர்ணிய விதானம் ச புராணானாம் ச கிருத்ஸ்னசஹ தபசோ பிரம்மச்சரியஸ்ய பிருத்திவ்யாச்சந்திர சூரியயோஹோ அப்படின்னு சொல்றார் வேதவியாசர் மகரிஷி. என்ன சொல்றாருன்னா, கூடவே சாதுர்வர்ணிய 4 விதமான வர்ணங்களை பற்றியும், அவாவாளுக்கு உண்டான ஆசிரமங்கள் அதற்கு உண்டான தர்மங்கள் பற்றியும், பூமியினுடைய அளவுகோள் அது எப்படி இருக்கு இதை பற்றியும், சூரியன் சந்திரன் இவர்களை பற்றியும், கிரக நட்சத்திர தாராணாம் பிரமாணம் ச யுகை சக ரிச்சோ யஜூம்ஷி வேத அத்தியாத்மம் ததைவ ச. எவ்வளவு ஆச்சரியமா சொல்றார். நட்சத்திரங்கள், கிரகங்கள், யுகங்களினுடைய கணக்கு, அதையெல்லாம் தாண்டி ரிக்யஜுசாம அதர்மண வேதங்களிலே சொல்லியிருக்கக்கூடியது, அத்தியாத்மையா இருக்கக்கூடிய விஷயங்கள், அவசியமாய் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை பற்றியும் அடியன் இதில் எழுதியிருக்கேன். அதே மாதிரி நியாய சிக்ஷா சிகித்சா ச தானம் பாசுபதம் ததா ஹேதுனைவ சமம் ஜென்ம திவ்யமானுஷ சம்ஹிதம். நியாயம், சிக்ஷா பத்தி, அதே மாதிரி சிகித்சா, சிகித்சான்னு சொன்னாக்க மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், அந்த சிகிச்சை முதலான விஷயங்கள், ஆர்டிஓபி, பாத்தாலஜி இதெல்லாம் சொல்லுவா இல்லையா, அது. அதுக்கப்புறம் தானம், பாசுபதம் பத்தி, பின்பு ஹேத்துனைவ சமம் ஜென்ம, மனிதர்களுடைய பிறப்பு எப்படி இருக்கு, எப்படி எந்த காரணத்தினால மனிதர்களாக பிறக்கிறா, தேவர்களாக பிறக்கிறா, இது எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். தீர்த்தானாம் செய்வ புண்ணியானாம் தேசானாம் செய்வ கீர்த்தனம் நதீனாம் பர்வதானாம் ச வனானாம் சாகரஸ்ய ச. அதே மாதிரி எத்தனையோ புண்ணிய தீர்த்த கஷேத்திரங்கள்லாம் இருக்கே, அதை பத்தி எழுதியிருக்கேன். நதிகளை பற்றி எழுதியிருக்கேன், மலைகளை பற்றி எழுதியிருக்கேன், கடல்களை பற்றி எழுதியிருக்கேன், காடுகளை பற்றி எழுதியிருக்கிறேன். அது தவிர்த்து புராணாம் செய்வ திவ்யானாம் கல்பானாம் யுத்த கௌசலம் வாக்கியஜாதி விசேஷாச்ச லோகயாத்ரா கிரமச்சய. அதுலேயும் முக்கியமாக சொல்லக்கூடிய இந்த தேவ நகரங்கள், கல்பங்கள், யுத்தத்தை பற்றி, வெவ்வேறு நாடுகளை பற்றியும் வெவ்வேறு மொழிகளை பற்றியும், அந்த அந்த ஊர் ஜனங்களுடைய மேனரிசம் எப்படி இருக்கும், அவாவா எப்படி நடந்துப்பா, அவ பிஹேவியர் என்னன்றது எல்லாமும் நான் எழுதியிருக்கேன். எச்சாபி சர்வம் வஸ்து தச்சைவ பிரதிபாதிதம் பரம் ந லேககः கஷ்டித் ஏதஸ்ய புவி வித்யதே. அப்ப இவர் சொல்றார், எழுதுறதுக்கு எல்லாம் ரெடியா இருந்தாலும் எழுதுறதுக்குன்னு ஒருத்தர் வேணுமோ இல்லையோ. ஓ இன்னைக்கு காலம்புரை நம்ம ஏதோ தளிகை போனோம்னு வச்சுக்கோங்களேன், பருப்பு குழம்போ ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும். அதுக்கு பருப்பெல்லாம் வேக வச்சாச்சு, கடுகு வெந்தயம் எல்லாம் ரெடியாக இருக்குது. சுவாமி குழம்பு பண்ணுறதுக்கு உண்டான வஸ்துக்கள் எல்லாம் கையில் தான் இருக்குது, விஷயங்கள்லாம் கையில் இருக்குது, ஆனால் பண்ணுறதுக்கு தான் என்ன ஆள் வரலன்னா. அந்த மாதிரி வியாசர் அந்த இதிகாசத்தை எழுதணும்னு சொல்லிட்டு அதற்கு உண்டான எல்லா விஷயங்களையும் ரெடி பண்ணி வச்சுட்டார். அவர் தான் சொல்றார், எழுத வேண்டிய விஷயங்கள் தயாரா இருக்கு, யாரை வச்சுட்டு எழுத வைக்கிறதுன்னு தான் சுவாமி தெரியல அப்படின்னு பிரம்மாட்ட சொல்ல, நான்முகன் பிரம்மா மேற்படி சாய்க்க ஆரம்பிக்கிறார். பிரம்மோவாச்ச தபோ விசிஷ்டாதபி வை விசிஷ்டான் முனி சம்சயாத் மன்யே சிரேஷ்டதரம் துவாம் வை ரகசிய ஞான வேதனாத். உம்முடைய இந்த உயர்ந்த ஞானத்துக்கு பாருங்க, நான் மாத்திரம் இல்ல, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை ரிஷிகள் அத்தனை பேருமே உங்களை கொண்டாடுறா. அஸ்ய காவியஸ்ய கவயோ ந சமர்த்தா விசேஷணே விசேஷணே கிரகஸ்தஸ்ய சேஷாஸ்தத்ர இவாஸ்ரமாக காவியஸ்ய லோகநார்த்தாய கணேச ஸ்மர்யதாம் முனே. லோகத்துல இருக்கிற சாமானிய கவிகள்லாம் வந்து இதை எழுத மாட்டா, அதனால நீர் விநாயகரை கூப்பிடும், அவர் தான் இதுக்கு ரைட் பர்சன், அவர் தான் வருவர்.
அவருக்கு மட்டும்தான் அந்த கேப்பபிலிட்டி இருக்கு எழுதுறதுக்கு. எதை? இந்த உயர்ந்த இதிகாசம் காவியம்னு சொல்லக்கூடிய மகாபாரதத்தை வேற யாராலையும் எழுத முடியாது அப்படின்னு பிரம்மா சொல்ல மேற்படி சௌத்தி பேச ஆரம்பிக்கிறார். ததஹ சஸ்மார ஹேரம்பம் வியாசः சத்யவதி சுதः ஸ்மிருதமாத்ரோ கணேசானோ பக்த சிந்தித பூரகः தத்ர ஆஜகாம விக்னேஷோ வேதவியாசோ யதஸ்திதः பூஜிதश्चோபவிஷ்டश्च வியாசேனோக்தஸ்ததானக. வியாச பகவான் விநாயகரை தன்னுடைய ஸ்மரணத்துல வச்சுட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் தியான மார்க்கத்திலேயே தானே இது அத்தனையும் உட்காந்து பார்த்துருக்கார். தியானத்திலேயே தானே இத்தனையும் பார்த்து இதெல்லாம் இதுல அடக்கம்னு கண்டென்ட்டும் ரெடி பண்ணிட்டாரே தன்னோட தபசக்தினால. அதனால வியாசர் இப்போ தியானத்தில் அமர்ந்து விநாயகரை அழைக்கிறார். அவர் விநாயகரை அழைச்ச மாத்திரத்திலேயே எல்லா விதமான விக்னங்களும் போய் விநாயகர் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தார். எங்க வியாசர் அமர்ந்துட்டு இருந்தாரோ அதே இடத்துக்கு இவர் வந்து சேர்றார். லேககோ பாரதஸ்யாஸ்ய பவத்வம் கணநாயக மயைவ புரோச்சியமானஸ்ய மனசா கல்பிதஸ்ய ச.
அப்போ வியாசர் விநாயகர் எழுந்தருள வியாசர் விநாயகருக்கு உண்டான மரியாதைகளை எல்லாம் பண்ணி அவர் அவருடைய ஆசனத்தில் அமர வச்சுட்டு அதுக்கப்புறம் வியாசர் பேச ஆரம்பிக்கிறார். நீர் தான் சுவாமி இந்த பாரதத்தை எப்படியாவது நல்லபடியாக எழுதி கொடுக்கணும். தயவு செஞ்சு என் மனசால் நான் எழுதியிருக்கக்கூடிய இந்த காவியத்தை வெற்றிகரமாக எனக்கு எழுதி கொடுத்துருங்கோ. என் மனசில் இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை அப்படியே எழுதணும்.
வியாசர் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ண உடனே விநாயகர் லிகிதோ நாவதிஷ்டேத் ததாசியாம் லேககோஹ்யஹம் அப்படின்றார். நீர் பிரார்த்திக்கிறீர், நானும் அந்த பிரார்த்தனைக்கு ஆமோதிக்கிறேன். ஆனா ஒண்ணு, நீர் சொல்லக்கூடிய இந்த விஷயம் மனசுல இருக்குன்னு சொல்றேலே, இந்த உயர்ந்த காவியம், அதை நீங்க எப்படி சொல்லணும்னா என் பேனா ஒரு இடத்துல கூட நிக்காதபடிக்கு நீங்க சொல்லணும். அதாவது என்ன, பேனா நிக்காதபடிக்குனாக்க வியாசர் வந்து அந்த ஸ்பீடுல அவர் மாட்டுக்க சொல்லிட்டே போகணும். விநாயகரோட பேனா நிக்கவே கூடாது எந்த இடத்துலையும். அப்படி ஒருவேளை எழுதுற அந்த லேக்கனம் அந்த பேனாவானது நின்னுடுத்துனா அதுக்கு மேல நான் எழுத மாட்டேன்ட்டார்.
இது விநாயகர் போட்ட நிபந்தனை, கண்டிஷன். இதுக்கு வியாசர் ஓகேன்னு சொல்லிட்டார். வியாசோபியுவாச்சதம் தேவம் அபுத்வா மா லிக குவச்சித். விநாயகரே, நீர் போட்ட நிபந்தனைக்கு நான் ஆமோதிக்கிறேன். நான் உம்ம பேனா எந்த இடத்துல நிற்காதபடிக்கு அந்த ஸ்பீடில் நான் வந்து காவியத்தை சொல்றேன். நீர் என்ன பண்றீர், எழுதுற ஒரு ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுன்னு எழுதுறீர் அப்படின்ட்டார். விநாயகரும் இது கொத்துண்டார். அப்போ கிரந்த கிரந்திம் ததாச்சக்ரே முனிர்கூடம் குதூகலாத் யஸ்மின் பிரதிஜையா பிராக முனிர் துவைபாயனஸ்துவிதம். விநாயகர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக நடுவுல வியாசர் என்ன பண்ணாராம், நிறைய முடிச்சுக்களை போட்டார். நிறைய முடிச்சுகளை போட்டார். அந்த மாதிரி எத்தனை முடிச்சுகள் போட்டிருக்காருன்னா கிட்டத்தட்ட 8800 முடிச்சுகள் அவர் போட்டிருக்கார் ஸ்லோகங்கள்ல. 8800 ஸ்லோகங்கள் வியாசர் குட்டுன்னு இருக்கு. வியாசர் வந்து அந்தந்த இடத்துல முடிச்சுகள் போட்டு வச்சிருக்கார். அஷ்டௌ ஸ்லோக சஹசிராணி அஷ்டௌ ஸ்லோக சதானி ச அகம் வேத்மி சுகோ வேத்தி சஞ்சயோ வேத்தி வானவ தத் ஸ்லோக கூட்ட மத்யாபி கிரதிதம் சுத்ருடம் முனே பேத்தும் ந கியதேர்த்தஸ்ய கூடத்வாத் பிரஸ்ரிதஸ்ய ச. அதான் இப்ப சொன்னோம். என்ன சொன்னார் அவர் வியாசர்? 8800 ஸ்லோகங்கள்ல இந்த வியாசர் மகரிஷி முடிச்சு போட்டு வச்சிருக்கார். அந்த முடிச்சுக்கள்ல என்னென்ன இருக்கும்ன்றத வியாசர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரியும், என் பிள்ளை சுகருக்கு தெரியும், ஆனா சஞ்சயனுக்கு தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியாதுன்னு விட்டார். அதனால இந்த 8800 ஸ்லோகங்கள் முடிச்சு போட்டு வச்சிருக்காரே, அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே பாரதத்துல சொல்லும் பொழுது 60 லட்ச ஸ்லோகங்கள் பாரதத்துல ஒரிஜினலா இருந்தது. ஆனா இப்ப அது வந்து 1,25,000ன்னு மாறிடுது. இந்த 1,25,000 ஸ்லோகங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கிறது நமக்கு கஷ்டமா இருக்கு. அந்த 1 லட்சத்தி ஸ்லோகங்கள்ல 8800 ஸ்லோகங்கள்ல வியாசர் குட்டுன்னு அவர் வந்து முடிச்சு போட்டு வச்சிருக்காரு ஸ்லோகங்களை. எப்படி புரிஞ்சுக்கிறது நம்போ அப்படின்னு கேட்டாக்க, ஆனால் தான் ஆரம்பத்திலேயே என்ன சொன்னோம் நம்ம, யதா புரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளவுதான். நம்ம நிலைமை நிஜமாவே இப்ப எப்படி இருக்குன்னா, கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்ற மாதிரி ஆயிடுது பாரதத்துக்கு மட்டுமே. எப்படி பார்த்தாலும் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள்ன்றது என்னது, அவாவாளுடைய உள்ளங்கை எவ்வளோ தாங்குமோ அவ்வளவுதான் விஷயம் தெரிஞ்சுக்க முடியும் இப்ப. அதே மாதிரி சர்வஜோபி கணேஷோ யத் க்ஷணமாஸ்தே விசாரயன் தாவத் சகார வியாசோபி ஸ்லோகானன்யான் பகூனபி. வியாசரோடைய ஸ்லோகங்கள்ல முடிச்சுக்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையோ, 8800 ஸ்லோகங்கள். அந்த ஸ்லோகங்கள் எல்லாமே விநாயகருமே ரொம்ப யோசிச்சு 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 தான் அவர் அர்த்தத்தை புரிஞ்சுண்டு எழுதணும்ன்ற மாதிரி ஆயிடுதான்.
இவர் இங்க யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள வியாசர் அங்க ஒரு 100 ஸ்லோகம் சொல்லி முடிச்சிருப்பார்.
அதான் வியாசர். இந்த மகாபாரதம் என்னும் இந்த நூலை இல்ல குறுக்க வியாசர் கூட்டுன்னு வேற வச்சு நம்மளெல்லாம் வியாசர் போட்டு ரொம்ப பாடா படுத்துறார் சுவாமி. நாங்க பாரதம் தெரிஞ்சுக்கலான்னு வந்தா அதுலயும் 8800 ஸ்லோகம் வியாசர் கூட்டுன்னு போட்டு வச்சிருக்கிறேன், என்ன சுவாமி பண்றது அப்படின்னா, இந்த பாரதம் என்னும் உயர்ந்த காவியம் இதிகாசத்தை சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணனை தவிர வேற யாராலையும் எழுதவே முடியாது. Highly impossible. பாக்கி எந்த காவியத்தை வேணா யார் வேணா எழுதலாம். பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பாருங்க, பகவானுடைய அதீத பிரியனா இருந்து பக்தனா இருந்து பகவத் சங்கல்பம் அந்த இடத்துல இருந்ததுன்னா அவ எழுதலாம். ஆனா பாரதம் மட்டும் பெருமாளை தவிர வேற யாராலையுமே எழுத முடியாது. அதனால்தான் இந்த பாரதத்துக்கு ஏற்றங்கள் கூடிண்டே போறது.
அஜ்ஞான திமிராந்தஸ்ய லோகஸ்ய தூ விசேஷ்டதः ஞானாஞ்சல சலாகாபிர் நேத்ரோன்மீலன காரகம் தர்மார்த்த காம மோக்ஷார்த்தைஹ சமாச வியாச கீர்த்தனைஹ ததா பாரத சூரியேண நிருணாம் வினிஹதம் தமஹ.
எப்படி மை தடவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு கருவி அப்படின்னு ஒன்று தேவைப்படுறதோ அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய கண்களுக்கு அஜ்ஞானம் போக்குவதற்கு பாரதம் என்னும் உயர்ந்த காவியம் தேவை. எப்படி ஒரு சூரியனானது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்குமோ அந்த மாதிரி இந்த பாரதம் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தர்ம அர்த்த காம மோட்சம் முதலிய விஷயங்கள் ஒரு மனிதனுடைய அஜ்ஞானத்தை முழுமையாக நீக்க வல்லமை பெற்றது. புராண பூர்ண சந்திரேண ஸ்ருதி ஜோத்ஸ்னாஹ பிரகாசிதாஹ நிருபுத்திர் கௌரவாணாம் ச கிருதமேதத் பிரகாசனம். எப்படி ஒரு பூர்ணச்சந்திரனானது அத்தோடைய மெல்லிய கதிர்கள் மூலியமாக நீரிலே இருக்கக்கூடிய நீர் அல்லிப்பூவனுடைய அந்த இதழ்களை திறக்கமோ அந்த மாதிரி இந்த புராணம் இருக்கே பாரதம், அது ஸ்ருதி என்னும் வெளிச்சத்தை கொண்டு ஒரு மனிதனுடைய புத்தியை திறக்கும். இதிகாச பிரதீபேன மோகாவரண காத்தினா லோக கர்ப்பகிரகம் கிருத்ஸ்னம் யதாவத் சம்பிரகாசிதம். கோயில் போனல்னாக்கா கர்ப்பகிரகம்னு இருக்கும். பொதுவாக கர்ப்பகிரகம்னு சொல்லக்கூடியது மூலவர் சன்னதிகளை தான். அந்த கர்ப்பகிரகம் அப்படின்ற அந்த சன்னதியில கர்ப்பகிரகத்துல உங்களுக்கு வந்து விளக்கு ஏற்றி தான் வெளிச்சம் இருக்கும். இன்னைக்கெல்லாம் தான் டியூப்லைட் எல்லாம் வந்துடுத்து. ஆனால் பெருமாளை வந்து அந்த திருவிளக்கினுடைய வெளிச்சத்துல சேவிக்கிறது தான் விசேஷம். டியூப்லைட் கீழே சேவிக்கிறது விசேஷமே கிடையாது. கர்ப்பகிரகத்துல விளக்கேற்றி வைப்பா பாருங்கோ. அப்ப அங்க இருக்கிற பெருமாளை நமக்கு எது காண்பிச்சு கொடுக்கறதுன்னா அந்த விளக்குனுடைய ஒளி இல்லையா? அந்த மாதிரி இந்த லோகம் என்னும் கர்ப்ப கிரகத்துக்கு விளக்கொளியாய் இருக்கக்கூடியதுதான் இந்த பாரதத்திலே இருக்கக்கூடிய வரலாற்றுகள். ஹிஸ்டரி ஆஃப் மகாபாரதம் எதுக்குடான்னா லோகம், இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய வல்லமை படைத்தது எது? இந்த பாரதம் என்னும் இதிகாசத்திலே உள்ளடங்கி இருக்கக்கூடிய அந்த வரலாற்றுகள்.
ஏதேனும் பிழைகள் இருந்தால் விரிவாக க்ஷமிக்கணும் பிரார்த்திச்சுக்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ.